மூசிக வாகன மோகனஹஸ்த சாமணகர்ண விளம்பிர சூத்திர வாமன ரூப மகேஸ்வர புத்திர விக்ன விநாயக பாத நமஸ்தே. ஸ்ரீ சக்ரா ஜோதிடாலய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மூன்று முக்கிய வருடக்கோள்கள் பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் மார்ச் இருபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு மணி அளவில் சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை இரவு பத்து முப்பத்தி ஆறு மணி அளவில் குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை இரவு ஏழு முப்பத்தெட்டு மணி அளவில் ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார்கள். இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளும் கடகராசிக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போகுது அப்படிங்கிறது இப்போ பார்க்கலாம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திலிருந்து இந்த ரெண்டரை வருஷ காலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வம்பு, வழக்கு, சண்டை, சச்சரவு, தொடர் தோல்விகள், கடன், உடல்நல பிரச்சனை, தொடர் தோல்விகள், நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை, இப்படிப்பட்ட பலன்களை கொடுத்து கொண்டிருந்த சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு போகிறாரு. அஷ்டம சனி காலம் அப்படிங்கிறது இந்த சனி பெயர்ச்சியின் மூலியமாக உங்களுக்கு முடிவுக்கு வருது. தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு வந்த கடகராசிக்காரர்கள் இனி வரும் காலங்களில் மெல்ல மெல்ல அதிலிருந்து மீண்டு ஒரு நல்ல நிலைமைக்கு வரப்போகிறீங்க. நீண்ட நாளாக இருந்த கடன் பிரச்சனை அப்படிங்கிறது தீரும். உங்களுக்கு வெளியில் மாட்டியிருக்கிற பணமெல்லாம் உங்கள் கைக்கு வந்து சேரும். கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகளிலிருந்து உங்களுக்கு சாதகமான முடிவுகள் ஏற்படும். நீண்ட நாள் திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். சுய தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அமையும். குடும்பத்தில் நிம்மதி அப்படிங்கிறது நிலையோங்கி நிற்கும். புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கை கொடுக்கும். நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். ராசிக்கு இரண்டாம் இடத்தில் கேது இருப்பதினால் வார்த்தைகளில் மிக மிக கவனம் தேவை. தேவையில்லாமல் யார் வார்த்தைகளையோ வாக்குகளையோ கொடுக்கக்கூடாது. தனக்கு சம்பந்தமில்லாத விஷயங்களில் தலையிடாமல் இருக்கிறது மிக மிக சிறப்பு. ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு இருக்கிறதால வண்டி வாகனங்களில் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக கடகராசிக்காரர்கள் இருக்கணும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீண்ட நாள் திருமணமாகாதவர்களுக்கெல்லாம் இப்போ திருமணம் நடக்க ஆரம்பிக்கும். பெண்களுக்கு முன்னேற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். குடும்பத்தில் ஒரு நல்ல நிம்மதியான ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும்.
புதிய முயற்சிகள் அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை கொடுக்கும் உங்களுக்கு. நீண்ட காலமாக இருக்கிற உடல்நல பிரச்சனைகள் அப்படிங்கிறது குறையும். நம் மருத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு சாதகமான ஒரு நிலை அப்படிங்கிறது இப்போ ஏற்படும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை ஏற்படும். கடன் பிரச்சனை தீரும். வண்டி வாகனம் அப்படிங்கிறது நீங்கள் நினச்ச மாதிரி உங்களுக்கு அமையும். வீடு கட்டி பாதியில் நிற்கிறவங்களுக்கு முழுசாக வீடை கட்டி முடித்து கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதியதாக நிலம் வாங்குவதற்கான அமைப்புகளும் இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு கொடுக்க போகுது. கடகராசிக்காரர்களுக்கு இது ஒரு நன்மையும் தீமையும் கலந்த ஒரு காலம். இருந்தாலும் அஷ்டம சனி அப்படிங்கிறது விலகிறது உங்க மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் கேதுவும் எட்டாம் இடத்தில் ராகுவும் இருக்கும் அதில் வண்டி வாகனங்கள்லையும் வார்த்தைகள்லையும் மிக மிக கவனமாக இருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. புதிய நபர்களிடம் தெரியாத விஷயத்திற்காக புதிய நபர்களிடம் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுக்கக்கூடாது. அஷ்டம சனி அப்படிங்கிறது விலகி இருந்தாலும் ரெண்டில் கேதுவும் எட்டில் ராகுவும் இருப்பது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசிக்காரர்கள் ஆலங்குடி சென்று குரு பகவானை வழிபட்டு வந்தால் இந்த உங்கள் சுயஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருந்தால் இந்த பாதிப்புகள்லாம் குறைஞ்சி உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது அமையும். நன்றி, வணக்கம்.